Hola! Your dream vacation to Sri Lanka starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
கடந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி திருநெல்வேலியில பட்ட பகல்ல முக்கியமான தெருவுலயே வச்சு வெட்டி கொல்லப்படுறார்.
நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க இந்த குரூப்பில் பசு பந்தியன் குரூப்பு, அப்போ ராக்கெட் ராஜா, இந்த எல்லாம் ஒரு குரூப்ஸ் இருக்கும். திருநெல்வேலியில் தூத்துக்குடி எனக்கு போஸ்டிங் ஆகுது நைன்டி செவனில். அங்கே போகும்போது நாங்கள் ஃபஸ்ட்டு pasupathi pandiyan நடவடிக்கை எடுத்தேன். நடவடிக்கை எடுத்தோன்னே pasupathi pandiyan அங்கேருந்து ஷிஃப்ட் பண்ணிட்டார். பா pasupathi pandiyan அந்த மாதிரி அவர் பேரில் ஒரு தெரு பேர் போட்டுட்டு அங்கே தங்கினார். நான் தூத்து தூத்துக்குடி எஸ்பி போனோம். அதுக்கு பிறகு நான் திருநெல்வேலி டிஐஜி போகும்போது அப்போ அங்கேருந்து காலி பண்ணிவிட்டு அவர் திண்டுக்கல் போனார். தேனியாவும் திண்டுக்கல் அங்கே போனார். அங்கே தான் அவருக்கு மர்டர் ஆனதுன்னு அதை கேள்விப்பட்டார். இப்போ அந்த குரூப்ஸு ப்ராப்பராக நடவடிக்கை இருக்குன்னா அந்த ஆட்டோமேட்டிக் குரூப் அங்கேருந்து போயிடுவாங்க. ஒரு மர்டருக்கு கரெக்டான அக்யூஸ் நீங்கள் பிடிச்சாச்சுன்னா அப்புறம் நீங்கள் அதுக்கு பதில் மர்டர் நடக்கு பிடிச்சிட்டு அவருக்கு ப்ராப்பராக இன்வெஸ்டிகேட் பண்ணிவிட்டு ட்ரையல் ப்ராப்பர் நடந்துச்சுன்னா பதிலுக்கு மர்டர் நடக்காது. ஒரு மர்டர் நடந்துச்சு, வெரி குட். இந்த இன்சிடெண்ட் வச்சுட்டு அடுத்த ஜாதி கலவரம் திருநெல்வேலி நடக்கக்கூடாது. அது முடிவு நாங்கள் எப்படி பண்ணுவோம்? கடைசி வரைக்கும் நம்ம பிடிச்சிட்டு ரிமாண்ட் பண்ணிட்டோன்னா அதுக்கு பதிலுக்கு மர்டர் நடக்காது. அது மட்டும் இல்லை, மற்ற இல்லை ஐயோ அது மர்டர் பண்ணிட்டோன்னா எஸ்கேப் ஆக முடியாது.
இவங்களுக்கு எப்படி சார் கூட்டம் சேருது? எந்த குரூப்பா இருந்தாலும் சரி, அந்த குரூப் பின்னாடி இளைஞர்கள்லாம் அந்த அந்த சமூக இளைஞர்கள்லாம் போய் நிற்கிறாங்க. அது எப்படி நடக்குது?
அது ஜாதியும் ரிலீஜனும் அந்த ஃபீலிங் நீங்கள் அவாய்ட் பண்ண முடியாது. அது கட்டாயம் இருக்கும், ஒரு லிமிட் வரைக்கும் இருக்கும். நமக்கே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், நம்ம ரிலேஷன்ஸ் அதுக்காக இருக்கணும். அடுத்த ஆளுக்கே ஒரு ஹேட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது தான் அந்த பிரச்சனை வருது. நடந்தது குற்றங்க, நடவடிக்கை இருக்கணும், கரெக்டான நடவடிக்கை இருக்கணும். கரெக்டான நடவடிக்கை, கரெக்டாக நான் வேர்டு யூஸ் பண்ணுறேன். கரெக்டான நடவடிக்கை மீன்ஸ் இம்மீடியட்டாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், இம்மீடியட் இருக்கணும்.
இம்மீடியட்டாகவும் இருக்கணும்.
லேட் பண்ணிட்டான்னா அதில் திருப்பி இன்னொரு பிரச்சனை ஆகிடும்.
கடந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி திருநெல்வேலியில பட்ட பகல்ல ஒருவர் வந்து ஒரு ஹோட்டல் வாசல்ல முக்கியமான தெருவுலேயே வச்சு வெட்டி கொல்லப்படுறார். சிசிடிவி காட்சிகள்லாம் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்துச்சு. அந்த ஒரு ஒரு வாரமே அவர் திருப்பி அடக்கம் செய்ய போகிற வரைக்கும் ரொம்ப ஒரு பெரும் கூட்டம், போலீஸே ஒரு ரெண்டாயிரம் பேர் பாதுகாப்புக்கு போகிற அளவுக்கான ஒரு சுச்சுவேஷன்ஸ். திருப்பியும் பின்னாடி பார்த்தா இப்போ நீங்கள் சொன்ன இந்த ஹிஸ்ட்ரி தான் ஞாபகத்துக்கு வருது. படிக்கும் பொழுது இதெல்லாம் தான் சொல்கிறாங்க, ஒரு சாதிய பின்புலத்தில் மோதல், இல்லை இல்லை இது ரெண்டு ரவுடி குரூப்புக்குள்ளே ஒரு மோதல், பழிக்கு பழியாக ஒரு கொலைன்னு எல்லாம் சொல்கிறாங்க. இன்ன வரைக்கும் அது தொடருது சார்.
அந்த அன்ஃபார்ச்சுனேட்டு அந்த ஒரு இருக்கு. அந்த டைமில் ஒரு இந்த குரூப்போட ஆக்டிவிட்டி அப்போ கூட இருந்தது. இந்த ஒரு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க இந்த குரூப்பில் பசு பந்தியன் குரூப்பு, அப்போ ராக்கெட் ராஜா, இந்த எல்லாம் ஒரு குரூப்ஸ் இருக்கும். சி அந்த டைமில் pasupathi pandiyan ஃபஸ்ட்டு இங்கே தூத்துக்குடியில் இருந்தார்.
நான் திருநெல்வேலியில் தூத்துக்குடி எனக்கு போஸ்டிங் ஆகுது நைன்டி செவனில். அங்கே போகும்போது நாங்கள் ஃபஸ்ட்டு pasupathi pandiyan நடவடிக்கை எடுத்தேன். நடவடிக்கை எடுத்தாருன்னா pasupathi pandiyan அங்கேருந்து ஷிஃப்ட் பண்ணிட்டார். நார்த் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டில் ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் அவர் இது இருக்கும். அங்கே நிறைய ஆயுதங்கள் அதெல்லாம் நாங்கள் இதை சீஸ் பண்ணோம். pasupathi pandiyan அங்கேருந்து காலி பண்ணிவிட்டு திருநெல்வேலி போயிட்டான். திருநெல்வேலி டவுனில் ஒரு பாப்பா தெரு, ஒரு அப்புறம் ஒரு பாப்பா தெரு போட்டுட்டு அந்த தெருவில் போய் தங்கிட்டு இருந்தார். பா pasupathi pandiyan அந்த மாதிரி அவர் பேரில் ஒரு தெரு பேர் போட்டுட்டு அங்கே தங்கினார். நான் தூத்து தூத்துக்குடி எஸ்பி போனேன். அதுக்கு பிறகு நான் திருநெல்வேலி டிஐஜி போகும்போது அப்போ அங்கேருந்து காலி பண்ணிவிட்டு அவர் திண்டுக்கல் போனார். தேனியாவும் திண்டுக்கல் அங்கே போனார். அங்கே தான் அவருக்கு மர்டர் ஆனதுன்னு அதை கேள்விப்பட்டார். இப்போ அந்த குரூப்ஸு ப்ராப்பராக நடவடிக்கை இருக்குன்னா அந்த ஆட்டோமேட்டிக் குரூப் அங்கேருந்து போயிடுவாங்க அங்கே. இப்போது ஏன் அந்த நடவடிக்கை எடுக்க முடியல? ஏன் அப்போ நீங்கள் சொல்கிறீங்க அதை யார் பின்னாடி யார் யார் இருக்காங்கன்னு பின்னாடி இருக்கு. போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் இருந்தால் அந்த கடைசி வரைக்கும் பின்னாடி வரைக்கும் இன்வெஸ்டிகேஷன் போகணும். யார் உண்மையான யார் தூண்டுதல் இருக்குது அதை வரைக்கும் கண்டுபிடிச்சிடணும். அப்போ தான் அடுத்த குற்றம் நடக்காது. இல்லாட்டி இதுக்கே பதிலில் அடுத்த மர்டர் நடக்கும். இதுதான் இப்போவுமே அந்த மர்டரோட எல்லாம் நாங்கள் அனாலிசிஸ் பண்ணி பார்த்தா ஒரு மர்டருக்கு கரெக்டான அக்யூஸ் நீங்கள் பிடிச்சாச்சுன்னா அப்புறம் நீங்கள் அதுக்கு பதில் மர்டர் நடக்கு பிடிச்சிட்டு அவருக்கு ப்ராப்பராக இன்வெஸ்டிகேட் பண்ணிவிட்டு ட்ரையல் ப்ராப்பர் நடந்துச்சுன்னா பதிலுக்கு மர்டர் நடக்காது. பட் இது சரியாக பண்ணலைன்னா அப்போ அந்த பதிலுக்கு மர்டர் இருக்கும்.
போலீஸ் பாதுகாப்பே ரெண்டாயிரம் பேர் போகிறாங்க சார் இறுதி ஊர்வலத்தில். பார்த்தோம் விஷுவல்ஸு. நாலு மணி நேரத்துக்கு ஊர்வலம் நடக்குது ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் போகிறதுக்குள்ள. ஸோ நம்ம படிக்கிறோம் ரவுடி கொலை வழக்குகள்லாம் இருக்குது இவர் மேலே, deepak raja தீபக் பாண்டியன்னு சொல்கிறாங்க. ஆனால் ரவுடின்னு சொல்லி நம்ம நியூஸ் பேப்பரில் படிக்கிறோம். பார்த்தா இவ்வளோ பெரிய க்ரௌட், இவ்வளோ போலீஸ் பாதுகாப்பு தேவைப்படுது. அப்போ என்ன இப்போ இங்கே அப்போ என்ன நடக்குது அங்கே, ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
ஆக்சுவலி இவ்வளோ டூ மச் பந்தோபஸ்த் கொடுக்கணும், டூ மச் ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணும் அவசியம் கிடையாது. உங்கள் ஆக்ஷன்ஸ் அப்படி ஒரு டிட்டரண்ட் ஆக்ஷன்ஸ் இருக்கணும். ஒரு காரணம் இந்த ஆக்ஷன் போலீஸ் எடுத்தால் அப்போது ரொம்ப அதிகமாக போலீஸ் ஃபோர்ஸு தேவையில்லை, எஃபெக்டிவாக போலீஸ். அப்போது அந்த டைமில் திருநெல்வேலி இப்போ இருக்கிற திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மா சாரி தென்காசி மாவட்டம் அண்ட் திருநெல்வேலி சிட்டி எல்லாம் சேர்ந்து total thousand nine hundred police தான் இருந்தாங்க.
நீங்கள் இருக்கும்போது
நாங்கள் இருக்கோம் டோட்டல் தௌசண்ட். இப்போ திருநெல்வேலி சிட்டியில் ஒரு தௌசண்ட் மேலே போலீஸ் இருப்பாங்க, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இது மாதிரி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ திருநெல்வேலி சிட்டியில் ஒரு டிஎஸ்பி மட்டும் உட்கார வர்றார் திருநெல்வேலி. அது கூட திருநெல்வேலி சிட்டி மட்டும் இல்லை, அவர் தேவர்குளம் வரைக்கும் அவரோட லிமிட்டு அந்த சைடு அவரோட. ஸோ நான் என்ன ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப அதிகமாக ஒரு போலீஸ் சிஸ்டத்தை போடாமல் ஒரு குவாலிட்டி ஒரு போட்டால் அவங்க ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கணும்.
நமக்கு ஆக்ஷன் எஃபெக்டிவாக இருக்கணும். அதுதான். ஒரு மர்டர் நடந்துச்சு, வெரி குட். இந்த இன்சிடெண்ட் வச்சுட்டு அடுத்த ஜாதி கலவரம் திருநெல்வேலி நடக்கக்கூடாது, அது முடிவு நாங்கள் எப்படி பண்ணுவோம்? ஒரு மர்டர் நடந்துச்சு, சரி, அந்த மர்டரில் யார் உண்மையான அக்யூஸ் அவங்க எஃப்ஐஆரில் கொடுத்துருப்பாங்க. பட் உண்மையான சில பேர் அதுக்கு பின்னாடி இருக்கும். அந்த ஃபுல்லாக இன்வெஸ்டிகேட் பண்ணிவிட்டு கடைசி வரைக்கும் நம்ம பிடிச்சிட்டு ரிமாண்ட் பண்ணிட்டா தான் அதுக்கு பதிலுக்கு மர்டர் நடக்காது. அது மட்டும் இல்லை, மற்ற இல்லை ஐயோ அது மர்டர் பண்ணிட்டா தான் எஸ்கேப் ஆக முடியாது, இந்த போலீஸில் எஸ்கேப் ஆக முடியாது. அந்த ஃபியர் வந்துச்சு, நம்பிக்கை ஃபியர், பயம் யாருக்கு இருக்கணும்? குற்றம் பண்ணுற ஆளுக்கு பயம். நம்பிக்கை யாருக்கு? நல்ல மனிதர்கள், அவங்க லாஃபுல் சிட்டிசன்ஸ், அவங்க லா அபைடிங் சிட்டிசன்ஸ். அந்த மட்டும் ஃபீலிங் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்லி வேலை நடக்கும் அவங்களுக்கு. அந்த கிரியேட் பண்ண தான் போலீஸோட அந்த அந்த என்ன சொல்கிறது, எஃபெக்டிவ்னஸ் சொல்கிறது, இல்லாட்டி நெசசிட்டி போலீஸ் அது அப்படி பண்ணோம் தான் அந்த போலீஸ்க்கு எஃபெக்டிவ். இல்லாட்டி அப்படி பந்தோபஸ்து பண்ணிகிட்டு இருக்கலாம், ஒன்றும் நடக்காது.
இவங்களுக்கு எப்படி சார் கூட்டம் சேருது? இளைஞர்கள் எல்லாம் இவங்க ஏதோ எந்த எந்த குரூப்பாக இருந்தாலும் சரி, அந்த குரூப் பின்னாடி இளைஞர்கள்லாம் அந்த அந்த சமூக இளைஞர்கள்லாம் போய் நிற்கிறாங்க. அது எப்படி நடக்குது?
சி அது சி காரணம் என்ன, ஒரு ஜாதி ஃபீலிங் அது ஒரு மனிதரோட பர்டிகுலர் இந்தியாவில் இந்த ஒரு ஃபீலிங் நீங்கள் டோட்டலி எவ்வளோ எஜுகேஷன் ஆனால் கூட ஜாதியும் ரிலீஜனும் அந்த ஃபீலிங் நீங்கள் அவாய்ட் பண்ண முடியாது. அது கட்டாயம் இருக்கும், ஒரு லிமிட் வரைக்கும் இருக்கும். ஆனால் அந்த நமக்கே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், நம்ம ரிலேஷன்ஸ் அதுக்காக இருக்கணும். அடுத்த ஆளுக்கே ஒரு ஹேட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது தான் அந்த பிரச்சனை வருது. அடுத்த ஆள் இருக்கக்கூடாது, நாங்கள் மட்டும் இருக்கணும், நாங்கள் இருக்கணும், எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும், ஒரு குரூப்பில் இருக்கணும், அதில் வரைக்கும் பரவாயில்ல. அடுத்த ஆளை அது ஒரு டாலரேஷன் அது இல்லாதனால தான் ப்ராப்ளம் வருது. அது அந்த இடத்துல போய் யார் குற்றம் பண்ணால் அந்த ஆக்ஷன் தான், போலீஸ் ஆக்ஷனில் தான் தள்ளி. வேறு எந்த நீங்கள் ஒரு பீஸ் கமிட்டியும் இது மாதிரி எது பண்ணால் நீங்கள் இந்த பிரச்சனை சரி வராது. நடந்தது குற்றங்க, நடவடிக்கை இருக்கணும், கரெக்டான நடவடிக்கை இருக்கணும். கரெக்டான நடவடிக்கை, கரெக்டாக நான் வேர்டு யூஸ் பண்ணுறேன். கரெக்டான நடவடிக்கை மீன்ஸ் இம்மீடியட்டாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், இம்மீடியட் இருக்கணும்.
இம்மீடியட்டாகவும் இருக்கணும்,
லேட் பண்ணிட்டான்னா அதில் திருப்பி இன்னொரு பிரச்சனை ஆயிரும், அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது. கரெக்டாக நடு ஒரு குரூப், அது ஒரு உதாரணமாக கங்கை கொண்டாரில் ஒரு நாலு மர்டர்ஸ் நடந்தது. நான் ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் என்ன பண்ணோம், அந்த டைமில் பிரச்சனை இருக்கும்போது அந்த ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டரும் டிஎஸ்பியும் அவங்க ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. ஒரு போலீஸ் அதை ஃபர்தர் குற்றம் நடக்கக்கூடாது இதில் பிஸி ஆகிடுவாங்க. ஸோ நான் ஒரு மெமோ இஷ்யூ பண்ணிவிட்டு அந்த ஸ்டேஷனுக்கு நாங்குநேரி இன்ஸ்பெக்டர் நான் இங்கே கங்கை கொண்டானுக்கு இன்ஸ்பெ மர்டருக்கு இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் போட்டிருக்கேன். அவர் ரெண்டு ஜாதிக்கு சம்மந்தப்பட்டாது இருக்கணும். அப்புறம் வந்து நல்லா சம்மந்தம் அவர் ஒரு ரெண்டு ஜாதியிலே அவர் இருக்கணும்.
ரெண்டு ஜாதிக்கு சம்மந்தப்படாமல் இருக்கணும்.
அது ஒரு ஏதாவது மூணாவது ஜாதிக்கான அது ஒரு நல்லது. ரெண்டாவது அவர் ஃப்ரீயாக இருக்கும், அவர் ஜஸ்ட் அந்த case இன்வெஸ்டிகேட் மட்டும் பண்ணணும், வேறு எதுவுமே அவர் லா அண்ட் ஆர்டர் பற்றி அவருக்கு சம்மந்தம் இல்லை. அப்போ அவர் ப்ராப்பராக இன்வெஸ்டிகேட் பண்ணால் உட்காந்துட்டு ஆரம்பத்துலேருந்து மெடிக்கல் மெமோலேருந்து எஃப்ஐஆர்லேருந்து கரெக்டாக இன்வெஸ்டிகேட் பண்ணுவார். இந்த லா அண்ட் ஆர்டரில் அது ரொம்ப பிஸியாக இருக்கனால என்ன இருக்கும், அவங்க டைம் கிடைக்காது. இது ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பார்க்குற டைம் கிடைக்காது. இப்போ ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கம்ப்யூட்டரைஸ் இருக்குது, டைம் ஃபிக்ஸ் ஆயிரும். எந்த டைமில் எஃப்ஐஆர் போட்டுக்க, எந்த டைமில் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அனுப்புறீங்க, இன்கொஸ்ட் பண்ணீங்க, எல்லாம் டைம் ஃபிக்ஸ் இருக்கும். அதில் கொஞ்சம் டைம் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்போ ஏன் டிலே, இந்த டிலே இல்லைன்னா case தள்ளுபடி ஆயிடும். ஏன்னா அவங்க டைம் கிடைக்காது. இப்போது மர்டர்ஸ் அப்படி நடக்கிறத, அங்கே கலவரம் நடக்கிறத, அப்போ அங்கே ஓடி போகணும், அங்கே போய் லாண்ட் ஆர்டர் பார்க்கணும். இங்கே எஃப்ஐஆர் போட்டுக்க டைம் கிடைக்காது. யார் ஏடிஆத அட்வைஸ், ஒரு சப்போஸ் ஒரு ஏடி அவ்வளோ வச்சு அவருக்கு வேலை தெரியலன்னா சார் ப்ராப்பராக அது போடல, மெடிக்கல் மெம்பர் சரியாக போடல, இல்லாட்டி எஃப்ஐஆர் சரியாக போடலன்னா அதில் ஒரு சில மிஸ்டேக்ஸ், அந்த மிஸ்டேக்ஸோட case தள்ளுபடி போயிடும். அதனால தான் ஒரு அந்த பிளான் பண்ணோம். அந்த டைம் இன்வெஸ்டிகேஷன் யார் பண்ணுவாங்க, லாண்ட் ஆர்டர் யார் மெயின்டைன் பண்ணுவாங்க, லாண்ட் ஆர்டர் கட்டாயம் அந்த ஜூரிடிக்ஷன் ஆஃபீஸர் தான் லாண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்ணுவோம், அதில் காம்ப்ரமைஸ் கிடையாது. அப்போ அந்த இன்வெஸ்டிகேட் பண்ணுறது வேறு வழியாக இருந்து டீம் வாங்கி போட்டாச்சுன்னா அவங்க ஃப்ரீ ஆகிடுவாங்க இந்த இன்வெஸ்டிகேட் பண்ண. அந்த மாதிரி கலவரம் வந்து நாங்கள் அப்படி தான் இந்த படம்.
ஸோ அது முடியாததெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்மளால போலீஸெல்லாம் நடத்திட முடியும்.
இல்லை இல்லை நம்ம ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிருவோம் யார் கடைசி வரைக்கும்.
அதை
இப்போ இன்றைக்கி டேட்டில் எந்த நான் நம்ம ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
இந்த ஜாதி வரும் அந்த ஜாதி வரும்னு பயப்படாம
ஒரு ஒன்லி திங் ஒன் case எடுத்தாச்சுன்னா போலீஸ் ஒரு ப்ராப்பராக, இப்போ நமக்கு சிபிசிஐடி ஒரு case ஃபாலோ பண்ணுறாங்க, சிபிஐ அது case ஃபாலோ, அந்த மாதிரி லோக்கல் போலீஸ் ஒரு case அப்படியே கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணிவிட்டு கடைசியில் யார் ரெஸ்பான்சிபிள் அவர் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டான்னா, ப்ராப்பராக ட்ரையல் பண்ணிட்டு கன்வின்ஸ் பண்ணிட்டான்னா திருப்பி யாரும் பண்ண மாட்டாங்க. ஆனால் நீங்கள் அது விருதுநகரில் பார்த்துங்க, நான் மதுரை டிஐஜி இருக்கும்போது நான் ரிவ்யூ பண்ணேன் சில கேஸஸ், பழைய கேசஸ், ஜாதி கலவரம் கேசஸ், எத்தனை மர்டர் கேசஸ் எல்லாம் ninety nine percent cases, ninety five percent case எல்லாம் அக்விட்டல் ஆயிடுச்சு. தள்ளுபடி. சில case காம்ப்ரமைஸ் ஆயிடுச்சு. காம்ப்ரமைஸ் ஒரு எப்படி மர்டர் கேஸில் எப்படி காம்ப்ரமைஸ் ஆகும்? அந்த சிஆர்பிசி த்ரீ டுவெண்ட்டியில் காம்பவுண்ட் பண்ண முடியாது. எந்த காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு யார் போகிறோம்? ஆனால் காம்ப்ரமைஸ் ஆயிடுச்சு, அவ்வளோதான், ஹோஸ்டைல் ஆகிட்டாங்க. அந்த மாதிரி நடக்கிறதுனால தான் திருப்பி பயம் இல்லை. ஸோ அந்த மர்டர் case ஒரு அந்த இதுதான் அந்த கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணணும். ட்ரையல் ட்ரையல் ஆன பிறகு கடைசியில் கன்விக்ஷன் இந்த வரைக்கும் இதில் ஃபாலோ பண்ணணும்.
அதெல்லாம் சரியாக நம்ம செய்யும் பொழுது இந்த பிரச்சனையெல்லாம் எதுவும் வராது.
கட்டாயம் வராது, கட்டாயம் வராது. அந்த டைமில் நீங்கள் ஆக்ஷன் எடுத்தாச்சுன்னா அந்த ரவுடி நான் சொன்ன three two thirty one three one three forty one three twenty three first ஒரு சின்ன case இருந்தது. அந்த டைமில் ப்ராப்பராக ஆக்ஷன் அவர் மேலே எடுத்தாருன்னா அடுத்த அவர் த்ரீ not seven பண்ணியிருக்க மாட்டார் அவர். அதுக்கு பிறகு மர்டர் பண்ணிருக்க மாட்டார். அது கரெக்டாக டைமில் நான் போய் திருநெல்வேலி எஸ்பி போகும்போது நான் எல்லாம் அதை இதை ஸ்டடி பண்ணேன். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் அதை ஆக்ஷன் எடுத்தாச்சுன்னா இந்த இது பிரச்சனை வந்திருக்காது. அது.
Hola! Your dream vacation to Sri Lanka starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.